அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome to Al Noor channel. நோன்பு நோற்பதன் சிறப்புகள் பற்றி இந்த video வில் பார்க்கலாம் வாங்க. ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாஃபான் மாத இறுதியில் எங்களுக்கு ஓர் உபதேசம் செய்தார்கள். மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்திருக்கிறது. அது பரக்கத்து செய்யப்பட்ட மாதமாகும். அதில் லைலத்துல் கத்ர் என்ற ஓர் இரவு இருக்கிறது. அது 1000 மாதங்களை விட சிறந்த இரவாகும். அதில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். அதனுடைய இரவு நேரங்களில் நின்று தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான். எந்த மனிதர் இம்மாதத்தில் நற்செயலை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை உண்டாக்கி கொள்கிறாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவர் ஆவர். இம்மாதத்தில் ஏதேனும் ஒரு ஃபர்லை நிறைவேற்றுபவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் 70 ஃபர்லுகளை நிறைவேற்றியவர் போன்றவர் ஆவார். மேலும் இம்மாதம் பொறுமையின் மாதமாகும். பொறுமையின் பிரதிபலன் சொர்க்கமாகும். இன்னும் இம்மாதம் மனிதர்களுடன் கலந்துரவாடி அவர்களின் சுக துக்கங்களில் பங்கு கொள்கிற மாதமாகும். இந்த மாதத்தில் ஒரு முஃமினுடைய ரிஸ்க் அதிகரிக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். எந்த மனிதரேனும் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிப்பாரானால் அது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நரக நெருப்பில் இருந்து அவர் விடுதலை பெறுவதற்கும் காரணமாகிவிடும். மேலும் நோன்பு வைத்தவருடைய நன்மையை போன்று இவருக்கும் நன்மைகள் கிடைக்கும். எனினும் அந்த நோன்பாளியுடைய நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, யா ரசூலல்லாஹ், எங்களில் அனைவரும் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிக்கும் சக்தி உடையவர்களாக இல்லையே என்று சஹாபாக்கள் வினவினார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வயிறு நிறைய உணவளிக்க வேண்டும் என்பதில்லை. ஒரு பேரித்தம்பழம் அல்லது ஒரு மிடறு தண்ணீர் அல்லது ஒரு மிடறு பால் ஏதேனும் ஒன்றை கொண்டு நோன்பு திறக்க செய்தாலும் அவருக்கும் அல்லாஹ் தாலா அந்த நன்மையை வழங்கிவிடுவான் என்று கூறினார்கள். இம்மாதத்தின் முதற் பகுதி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாகவும், நடுப்பகுதி பாவ மன்னிப்பாகவும், இறுதி பகுதி நரக நெருப்பை விட்டு விடுதலை பெறுவதாகவும் இருக்கின்றன. எவரேனும் இம்மாதத்தில் தன் அடிமைகள், வேலைக்காரர்கள் ஆகியோருடைய வேலை பழுவை குறைப்பாரானால் அல்லாஹ் தாலா அவரை மன்னித்து அவருக்கு நரக விடுதலை அளித்திடுவான்.
மேலும் இம்மாதத்தில் அதிகம் செய்ய வேண்டிய 4 விஷயங்கள். 1, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிகமாக கூறுவதும், 2, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதும், 3, அல்லாஹ் தாலாவிடம் சொர்க்கத்தை கேட்பதும், 4, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதும் ஆகும். இந்த 4 விஷயங்களை அதிகமாக செய்து வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் எவர் ஒரு நோன்பாளிக்கு நீர் புகட்டுவாரோ அவருக்கு அல்லாஹ் ஹவுலுல் கௌதலிருந்து நீர் புகட்டிடுவான். அதனால் சொர்க்கம் செல்லும் வரை அவருக்கு தாகம் என்பதே ஏற்படாது என்று அருளினார்கள். சுப்ஹானல்லாஹ். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்புக்குரிய இந்த ரமலான் மாதத்தில் செய்ய வேண்டிய அமல்களை பின்பற்றி பயனடைவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.